ஏய், மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வந்துட்டாங்களா? இன்னும் வரலடி. என்னடி ரொம்ப அவசரப்படுறியா? சும்மா இருங்கடி. இல்லை, சும்மா தான் கேட்டேன். சரி சரி. ஏண்டி நல்ல நேரத்துக்கு போகும்போது ராகு காலத்தை பார்த்து தானே வருவாங்க, உடனே எப்படி வருவாங்க? சரி, தெரியாம தான் நான் கேட்குறேன். என்ன அவர் கட்டிக்க போகிறாரு, அவரை நான் கட்டிக்க போகிறேன். இது ரெண்டு இடையில எதுக்கு இந்த ராகு இந்த கேது? சீக்கிரம் வர வேண்டியதானே? என்னடி மாப்பிள்ளையை பார்க்க அவ்வளோ ஆசையா? அப்போ நீயே போயிட்டு வர வேண்டியதானே? சும்மா இருங்கடி. அம்மா, அக்கா ரெடி ஆயிட்டாங்க, தலையில் பூ வச்சு பொட்டு வச்சு. இந்த பாருடி, மாப்பிள்ளை வீட்டு போகிற வரைக்கும் இந்த சிறுசை வெளியவே விடக்கூடாது, உள்ளே பூட்டி வைங்க. ஏன் பூட்டி வைக்கணும்? குழந்தைக்கு என்ன? ஆ, 4 பேருக்கு முன்னாடி வந்து என்னை அப்பான்னு கூப்பிடும். ஆ, பெத்த பிள்ளை கூப்பிடுறது உங்களுக்கு அவமானமாக இருக்கா? பின்ன இருக்காதா? மடியில் ஒரு பொண்ணு இருக்குது, இப்போ மணவரைக்கு ஒரு பொண்ணு போக போகுது. 4 பேர் என்னை என்ன நினைப்பாங்க? என்னடி அர்த்தம் இல்லாமல் பேசிகிட்ருக்க? ஏய் குயிலு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்கடி. ஏ குயிலி, சீக்கிரம் வாடி. மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க போகிறோம், போலீஸ்கார மாதிரி வெறப்பாக நிற்கக்கூடாது, கொஞ்சம் சிரித்த முகமாக இருங்க. சரி உள்ளே வாங்க. இங்கே பாருங்க கோலத்தை வீடு ஃபுல்லாக போட்டிருக்கேன். நான் மா கோலம் கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன பூ கோலமெல்லாம் இருக்குது? சரி, கோலம் போட்டது யாருன்னு கேளுங்க. ஏங்க இந்த கோலத்தை யார் போட்டது? ஆ, என் பொண்ணு தானேங்க. ஏங்க இப்போ நாங்கள் பார்க்க வந்திருக்கோமே அந்த பொண்ணா? ஆமாங்க, அவள் தான் போட்டா. இங்கே பாருங்க, தெற்க திண்டுக்கல்லேருந்து மேற்க மேட்டுப்பாளையம் வரைக்கும், மேற்க செம்மேட்லேருந்து கிழக்க சென்னிமலை வரைக்கும் என் பையனுக்கு நான் பொண்ணு தரேன் நீ பொண்ணு தரேன்னு என்னை அரிச்சு எடுத்துட்டாங்க. இன்றைக்கி நான் ஏன் இங்கே பொண்ணு எடுக்க வந்திருக்கேன்? நான் பொழைக்கிறது வெளி ஊராக இருக்கலாம், ஆனால் நான் இந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்ததுனால தான் இங்கே பொண்ணு எடுக்கிறேன். பாப்பா பாப்பா இங்கே வா. என்ன? சரி, பொண்ணு குயிலி ரெடி ஆயிருச்சா? தலையெல்லாம் சீவி ஆயிடுச்சா? ஆ, அந்த பொண்ணு பேர் குயிலி இல்லை, அப்புறம் கொஞ்சம்மா. எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்கன்னு சொல்லி பேரை மாற்றி குயிலுன்னு வச்சுக்கிட்டாங்க. ஐயையோ, இது என்ன பேரே வித்தியாசமாக இருக்குது? அப்போ பொண்ணு எப்படி இருக்கும்? சரி, உங்கள் பேர் என்ன பேர்? ஆ, தங்கவேலு. ஆ, இதுக்கு அந்த பேரே பரவாயில்ல, இது நல்லாவே இல்லை. ஏனுங்க மாமா, இது நம்ம பேத்திங்களா? ஆ, ஆமாங்க மாப்பிள்ள. அப்பா, உன்னை அம்மா கூப்பிடுறாங்க. ஏன்பா பேத்தின்னு சொல்கிற, அது உன் பொண்ணா? வயசு என்னப்பா இருக்குது? ஆமாங்க, ரொம்ப வருஷம் கழித்து பிறந்துட்டு. சரி சரி, நீ உள்ளே போ. அப்பா, எனக்கு விளையாடுறதுக்கு ஒரு தம்பி பாப்பா வேணுங்க.
ஐயோ, மானத்தை வாங்கிட்டாளே. சரி சரி, சீக்கிரமா பொண்ணை கூப்பிடுங்க, பார்த்துட்டு சட்டுப்புட்டுன்னு பேசுவோம்.